வணக்கம் அன்பு பார்வையாளர்கள் அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைய ராசி பலனில் உங்களை சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இன்றைய நாள் மிகவும் சிறப்பான நாளாக அனைத்து விதமான ராசிக்காரர்களுக்கும் அமைய என்னுடைய பொன்னான காலை வணக்கம். வாங்க போயிடலாம். முதலாவதாக மேஷ ராசிக்காரர்களே, இன்று நீங்கள் வெளியூர் பயணங்களின் மூலம் ஆதாயத்தை அடைவதற்கான ஒரு நாளாக இருக்கும். கல்வி பணியில் நல்ல முன்னேற்றத்தை காணக்கூடிய ஒரு நாளாகவும் இன்று இருக்கும். பூர்வீக சொத்துக்களை நீங்கள் இன்று பெறுவதற்கான வாய்ப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அவசியமான செலவுகள் மட்டும் செய்து அந்தஸ்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய நாளாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். அடுத்த ராசிக்காரர் ரிஷபராசிக்காரர்களே, எதிர்பார்த்த வங்கிக் கடனை தடையில்லாமல் இன்று நீங்கள் பெறக்கூடிய நாட்களாக இருக்கும். ஏனென்றால் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று கூறுவார்கள். அதன் அடிப்படையில் அரசாங்க ஒப்பந்தங்களால் அனுகூலத்தை அடைவீர்கள். கடுமையான போட்டிக்கு பின்னர் கான்ட்ராக்ட் எதனா இருந்துச்சுன்னா அதையுமே வந்து நீங்கள் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் வந்து இருக்குது. சிறு சிறு வியாபாரிகள், நடை வியாபாரிகள், இந்த மாதிரி பெட்டிக்கடை நடத்தக்கூடிய வியாபாரிகள், இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இன்னைக்கு நல்ல பலனையும் பயனையும் அடைவார்கள். மிதுன ராசிக்காரர்களே, உங்களுக்கான இன்றைய பரிகாரங்கள் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, சகோதர உறவுகளால் சில சஞ்சலங்களை நீங்கள் இன்று அடையக்கூடிய நாட்களாக இருக்கும். வெளியூர் பயணங்களில் அலைச்சலால் ரொம்பவே அவதிப்படக்கூடிய நாட்களாக இருக்கும். வயிற்று கோளாறை சரி செய்ய மருத்துவரை நாடக்கூடிய நாளாக இருக்கும் என்பதால் வயிறு இன்னைக்கு கொஞ்சம் உங்களுக்கு ஸ்ட்ரகிள் ஆகலாம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி வந்து பார்த்துக்கோங்க. அடுத்தது, இன்னைக்கு எதனா ஒரு பிரச்சனை உங்களை தேடி வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய பொருட்கள் எதனா தொலைஞ்சு நீங்கள் காவல் நிலையம் வரைக்கும் செல்றதுக்கும் வாய்ப்புகள் வந்து இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரர்கள். கடக ராசிக்காரர்களே, மிக முக்கியமான ஒரு தகவல் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, உயிர் தொழில் என்று சொல்லக்கூடிய பயிர் தொழிலை ரொம்ப சிறப்பாக செய்யக்கூடிய ராசிக்காரர்கள் கடக ராசிக்காரர்கள். பயிர் தொழிலுக்கும் உங்கள் ராசிக்கும் ரொம்ப மிக முக்கியமான பங்கு இருக்குது. உங்களுடைய சின்னம் என்ன? கடகம், நண்டு, பயிர் தொழில். ஓகேங்களா? புரிஞ்சிருக்கும் அப்படின்னு வந்து நினைக்கிறேன். இந்த ஒரு சூழ்நிலையிலே நல்ல லாபத்தை பெறக்கூடிய நாட்களாக விவசாயிகளுக்கு மழை வேற நல்லா பெஞ்சிட்டு இருக்கு தமிழகம் முல்லா ஃபுல்லாவே. அதனால வந்து நல்ல பயனை வந்து அடைவீங்க. தொழில் சாலையில உற்பத்தியை வந்து பாத்தீங்கன்னா நீங்க பெருக்குவீங்க. யாரா கம்பெனியில வேலை பாக்குறீங்க, இருபதாயிரம் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு சம்பளம் வாங்கிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா ஒரு நல்ல பலனையும் பயனையும் அடையக்கூடிய நாளாக இன்று இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அடுத்த கட்டமாக வந்து சிம்ம ராசிக்காரர்களே, சிம்மம் ராசியை பொறுத்த வரைக்கும் எடுத்த காரியத்தில் தடை ஏற்படுவதால் மனச்சோர்வு அடைவீர்கள். கடன் காரணமாக சொத்துக்களை விற்றவர்கள் புதிய மனையிடம் வாங்கக்கூடிய நாளாக இருக்கும். கவர்ச்சிகரமான விளம்பரத்தை நம்பி தொழிலில் இறங்காதீர்கள்.
அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது சிம்ம ராசிக்காரர்கள். அடுத்தது கன்னி ராசி நேயர்களே, நம்பியவர்களால் தக்க சமயத்தில் ஏமாற்றப்படுவீர்கள். பணியிடங்களில் பக்குவமாக நடந்து கொள்வீர்கள். டீக்கடையில் அமர்ந்து கொண்டு தேவையற்ற விவாதங்கள் செய்ய வேண்டாம் என்று கன்னி ராசிக்காரர்களுக்கு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அடுத்த கட்டமாக அடுத்ததாக துலாம் ராசிக்காரர்களே, தாராளமான பணப்புழக்கத்தால் மகிழ்ச்சி அடையக்கூடிய நாளாக இருக்கும். எதிர்பார்த்ததை விட தொழிலில் இன்று நல்ல முன்னேற்றத்தை காணக்கூடிய நாட்களாக இருக்கலாம். வியாபாரிகள் விற்பனையில் சாதுரியமாக பேசி சாதகமான பலனை அடையக்கூடிய நாளாகவும் இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனத்தை செலுத்தக்கூடிய நாள். உரிய மருத்துவ பரிசோதனையை செய்வீர்கள். பழைய கடன்களை அடைப்பீர்கள். அடுத்ததாக விருச்சிகம் ராசிக்காரர்களே, பிரச்சனைகளில் இருந்து விடுபட்டு மகிழ்ச்சி அடைவீர்கள். குடும்பத்தில் இருந்த சங்கடங்களை ஒவ்வொன்றாக விளக்கக்கூடிய நாளாக இருக்கும். வியாபார விருத்திக்கு பெண்களின் சேமிப்பை பெறக்கூடிய நாளாக இருக்கும். தொழில் செய்த முதலீட்டால் பல மடங்கு லாபத்தை பெறக்கூடிய நாளாகும். முன்பு வாங்கி போட்ட நிலத்தின் மதிப்பு உயர்ந்து மனநிறைவை அடையக்கூடிய நாளாக இருக்கும். தனுசு ராசிக்காரர்களே, மனைவி பிள்ளைகளுடன் வெளியூர் பயணம் செல்வீர்கள். மேம்போக்காக இருந்த நீங்கள் சேமிப்பில் நாட்டம் கொள்வீர்கள். பழைய கடன்களை அடைக்கும் முயற்சியில் துணிச்சலாக இறங்குவீர்கள். உங்களால் முடிந்த உதவியை பிறருக்கும் செய்வீர்கள். வேலையாட்களின் உதவியால் வியாபாரத்தை நல்ல முறையில் நடத்தக்கூடிய நாளாக இருக்கும். நிலையான வருமானம் பெற்று நிம்மதியாக உறங்கக்கூடிய நாளாக இன்று இருக்கலாம். மகர ராசிக்காரர்களே, நீங்கள் உதவி செய்தவர்களால் உபத்திரவம் அடையக்கூடிய நாளாக இன்றைய நாள் இருக்கக்கூடும். கூட இருந்து குழிப்பறிக்கும் முயற்சியை முறியடிக்க சிரமப்படக்கூடிய நாளாகவும் இன்று இருக்கலாம். ஐந்தாம் படையினரை அடையாளம் காண்பீர்கள். வாங்கிய கடனை திருப்பி செலுத்துவீர்கள். வார்த்தையை அளந்து பேசுங்கள், நிதானமாக செயல்படுங்கள். சந்திராஷ்டமம் நாளாக இன்று இருப்பதால் சங்கடங்களை சந்திக்க வேண்டாம். கும்பராசிக்காரர்களே, உங்கள் பேச்சாலும் செயலாலும் மற்றவர்களை கவரக்கூடிய நாளாகவும் இல்லாதவருக்கு உதவி செய்வதன் மூலம் உங்கள் செல்வாக்கை அதிகரிப்பீர்கள். அரசாங்க பதவியை அலங்கரிக்கக்கூடிய நாளாகவும், அதுக்கு பிறகு உங்களுடைய உடல், அதாவது தொண்டையிலிருந்து வயிற்று பகுதி வரைக்கும் சளி எதனா இருந்துச்சுன்னா கொஞ்சம் சங்கடப்படக்கூடிய நாட்களாக வந்து இருக்கும். உரிய நேரத்தில் தொலைபேசியை எடுக்காமல் காதலியிடம் இன்று திட்டு வாங்கக்கூடிய ஒரு நாளாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கலாம். கோவில் திருப்பணிக்கு உதவக்கூடிய நாளாக இருக்கலாம். மீன ராசிக்காரர்களே, நீங்கள் நல்லது சொன்னாலும் மற்றவர்கள் தப்பாகத்தான் புரிந்து கொள்வதால் மனவேதனை படக்கூடிய நாளாகவும், குடும்பத்தினரின் செய்கையால் மனக்குழப்பத்தை அடைவீர்கள். வெளியூர் பயணங்களால் அலைச்சல் அதிகமாகி உடல் உபாதையில் சிக்குவீர்கள். செய்யாத குற்றத்திற்கு நீங்கள் தண்டனை பெறுவீர்கள். அகலக்கால் வைக்காதீர் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. கடன் வாங்க வேண்டாம் அப்படின்னும் இன்று இந்த ராசிக்காரர்களுக்கு கூறப்பட்டிருக்கிறது. எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்களே, தனுசு ராசிக்காரர்களே, கும்ப ராசிக்காரர்களே, இவர்கள் இன்று எச்சரிக்கையாக இருங்கள். மற்றபடி அனைவருக்குமே இன்றைய நாள் வந்து ரொம்ப சிறப்பாகவே வந்து அமைவதற்கே வாய்ப்புகள் இருக்கு. புதன்கிழமை சிறப்பு ராசி பலன் இத்துடன் முடிவடைகிறது. நாளையிலிருந்து நம்முடைய இந்த தமிழ் ராசி பலன்ல காலை ஆறு மணிக்கே உங்களுக்கு மிக துல்லியமான ராசி பலன் வழங்கப்படும் நாளையிலிருந்து. அதே போல வீடியோக்கள் இருபது நிமிடம் பதினைந்து நிமிடங்கள் வரை உங்களுக்கு கண்டிப்பாக அளிக்கப்படும். கிட்டத்தட்ட பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கான தினசரி அப்டேட்ஸ் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஷார்ட்டாக வந்து முடிச்சிடும். இனிமேல் கொஞ்சம் லாங்கான வீடியோஸ் வரும். ஸோ அதனால மறக்காம நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க. சப்போர்ட் பண்ணிட்டு இந்த வீடியோவை வாட்ஸ்அப் குரூப்லையும் எல்லாத்துலேயுமே வந்து ஷேர் பண்ணுங்க. உங்க வீட்டில் இருக்கிறவங்கள கூட, இப்போ உங்க வீட்டில் உங்க பசங்க யாருன்னா வெளியே ஸ்கூல்ஸில் காலேஜஸில் ஹாஸ்டலில் படித்தோம் அவங்களுக்கும் ஷேர் பண்ணி ஒரு தெய்வீக நம்பிக்கையை உருவாக்குங்க. ஸோ நம்முடைய சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்க. நன்றி, வணக்கம்.